நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் ஒரு அருமையான அக்ரி லேண்டு, ஃபார்ம் லேண்டு, சுத்த செம்மண்ணை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். ஆமாம் நண்பர்களே, கரெக்டாக வந்து இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா virudhunagar மாவட்டம் வத்திராப்பு தாலுகாவில் அமைஞ்சிருக்கு. கரெக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம madurai டு rajapalayam போகக்கூடிய நான்கு வழிச்சாலையில் வந்து பார்த்திங்கன்னா அழகாபுரி அமைஞ்சிருக்கு. இந்த அழகாபுரியிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. ஒரு அருமையான தோட்டம், வத்திராயிருப்பு மெயின் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஏழரை ஏக்கர் இருக்குது. இதில் ஒரு கிணறு ஃப்ரீ service இருக்குது. சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து பெரிய கிராமங்கள் இருக்குது. இதில் வந்து பக்கத்தில் அந்த கிராமங்களில் சென்டின் விலையே ரெண்டு லட்ச ரூபா போகுது. அப்படி ஒரு நல்ல இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரோடைய விலை வந்து நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா. இதில் மொத்தம் பார்த்திங்கன்னா ஏழரை ஏக்கர் இருக்குது. தார் ரோடு முகப்பு பார்த்திங்கன்னா குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு அடிக்கு குறையாம தார் ரோடு முகப்பு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா virudhunagar to Vathirayiruppu main main road. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருமங்கலத்துலேருந்து இப்போ வத்திராயிருப்பு போகக்கூடிய பஸ்ஸு பேருந்துகளும் வந்து இந்த மெயின் ரோட்டில் தான் போகும். பேரையூர் டு வத்திராயிருப்பு போகக்கூடிய பஸ்ஸுகளை வந்து இந்த மெயின் ரோட்டில் தான் போகும். virudhunagar, அருப்புக்கோட்டை இந்த மாதிரியான முக்கியமான நகரங்கள்லேருந்து வரக்கூடிய பேருந்துகள்லாம் அந்த வழியில் தான் போகும் நண்பர்களே. இதில் வந்து ஒரு ஃப்ரீ service இருக்குது. இது விவசாயத்துக்கு வாங்கக்கூடிய நண்பர்களும் வாங்கலாம், வேறு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கக்கூடிய நண்பர்களும் இந்த இடத்த வந்து தேர்வு பண்ணலாம். குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வத்திராயிருப்பு ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸாக வத்திராயிருப்பு இருக்குது. அது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சதுரகிரி மகாலிங்கம் கோயிலும் வந்து இந்த இடத்துக்கு மிக அருகில் தொலைவில் இருக்குது. சதுரகிரி மலை அடிவாரத்தில் இந்த தோட்டம் வந்து அருமையாக மெயின் ரோட்டில் வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இந்த தோட்டத்தை வாங்க விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த தோட்டத்தை வந்து நேரில் வந்து பார்வையிட்டு இந்த தோட்டத்தை எளிதாக வாங்கிக்கொள்ள முடியும் நண்பர்களே. இது பார்த்திங்கன்னா சுத்தமான ஒரு செம்மண். இதை வாங்க விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.